மா டைம் ஆச்சுமா, வாமா சீக்கிரம்.
ஒரு 5 நிமிஷங்க.
15 minutes later.
Show, இவன் வேற போனா அடிச்சிட்டு இருக்கான். மா சீக்கிரம் வாமா, கூட படிச்ச பையன்மா, தாலி கட்டுறதுக்குள்ளாவது கல்யாணத்துக்கு போகணுமா, வாமா சீக்கிரம்.
ஒரு 5 நிமிஷங்க ப்ளீஸ்ங்க, நான் வந்துடுறேங்க.
20 minutes later.
Show time அதே, இவன் வேற அடிச்சுக்கிட்டே இருக்கானே. ஏய் இப்ப நீ வரியா கேடி? டைம் ஆயிட்டு இருக்கு, இல்லைன்னா நான் கிளம்புறேன்.
ஏங்க ஒரே ஒரு 5 நிமிஷங்க ப்ளீஸ்ங்க, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துட்டேன். ஒரு 5 நிமிஷங்க. ஒரு 5 நிமிஷங்க. ஒரு 5 நிமிஷங்க. ஒரு 5 நிமிஷங்க. ஒரு 5 நிமிஷங்க.
3 hours later.
கிளம்புறதுக்குள்ளயும் போதும் போதும்னு ஆயிருது. அவசரம் வேற படுத்திடுறாங்க. என்ன பண்ற இன்னும் கிளம்பாம? நீ கிளம்பாம தான் என்ன கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு இருந்தியா? சரி சீக்கிரம் போய் கிளம்பு. கண்ணுக்கு மை மட்டும் போட்டு வந்துடுறேன், ஒரு 5 நிமிஷம்
என்னது 5 நிமிஷமா? டி
வெயிட் பண்ண, உங்க ஃப்ரெண்டு தான் கால் பண்றாரு.
ஏய்.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஏமா இன்னும் கிளம்பலையா நீங்க?
அண்ணா நான் கிளம்பிட்டேன், நான் இன்னும் உங்க ஃப்ரெண்டு தானா கிளம்பாம படுத்திருக்காரு.
செருப்பாலடி அவனை. இனிமேல் அவனை என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லுமா, என் முகத்துல முழிக்கவே கூடாதுன்னு சொல்லுமா. நான் உனக்கு தனியா கேப் போடுறேன், நீ கிளம்பி வா.
சரிண்ணா நான் வந்துடுறேண்ணா, ஒரு 5 நிமிஷம்ண்ணா.